பரீட்சைக்கு செல்லும் மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பு. மன்னார் பொது வைத்தியசாலைக்கு 600 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு. குளியாப்பிட்டிய இளைஞர் கடத்தல் விவகாரம், பிரதான சந்தேக நபருக்கு பிணை. நாளை முதல் நாட்டின் வானிலையில் மாற்றம். இலங்கையில் வெப்பமான காலநிலை நிலவுவதால் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் உஷ்ண அலர்ச்சி ஏற்படும் அபாயம் உள்ளதாக கொழும்பு ரிச்வே ஆர்யா சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதனால் மாணவர்களுக்கு பரீட்சைக்கு முகம் கொடுக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் அதனை தவிர்க்க நீர் உள்ளிட்ட இயற்கை பானங்கள் பயன்படுத்துவது மிகவும் அவசியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்வு அறைக்கு செல்லும் போது மாணவர்கள் தண்ணீர் போத்தலை எடுத்து செல்வது கட்டாயமாகும். தேர்வு எழுதும் போது தண்ணீர் அருந்துவது அவசியமாகும். தண்ணீர் அருந்துவதற்கு எடுக்கும் சில நிமிடங்களை வீணடிப்பதாக நினைக்கலாம். ஆனால் அதைவிட தேர்வு காலம் முழுவதும் ஆரோக்கியமாக தேர்வை எதிர்கொள்ளும் திறனை பேண வேண்டும். மேலும் இந்த நாட்களில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இளநீர், சூப், கஞ்சி, பழச்சாறு போன்றவற்றை அருந்த வேண்டும். நீரிழப்பு மற்றும் வெப்ப அதிர்ச்சியில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். செயற்கை இனிப்பு பானங்கள் அல்லது பிற செயற்கை பானங்களை பயன்படுத்துவதால் நீர்ச்சத்து குறையும். எனவே இயற்கை திரவங்களை பயன்படுத்த வேண்டும் என வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலைக்கு 600 மில்லியன் ரூபாய் நிதியை நன்கொடையாக வழங்க இந்திய அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் ஊடாக மேற்கொள்ளப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே இந்த அனுமதி கிடைத்துள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM சால்ஸின் நெறிப்படுத்தலின் கீழ் மாகாண சபையால் திட்ட முன்மொழிவு தயாரிக்கப்பட்டு சுகாதார அமைச்சின் ஊடாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திடம் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட இந்திய அரசாங்கம் 600 மில்லியன் ரூபாய் நன்கொடையை வழங்குவதற்கான அனுமதியை அளித்துள்ளது. இதற்கமைய குறித்த நன்கொடையானது மன்னார் பொது வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்கான கட்டட நிர்மாண பணிகளுக்கும் மருத்துவ உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்குமாக பயன்படுத்தப்பட உள்ளது. மேலும் மன்னார் பொது வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு இன்மையால் மக்கள் பல துன்பங்களை அனுபவித்து வருகின்ற நிலையில் இந்தியாவின் இந்த நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரை பிணைகளில் விடுவிக்க குளியாப்பிட்டிய நீதவான் ராந்திக லக்மால் ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். குளியாப்பிட்டிய வரலகம பிரதேசத்தை சேர்ந்த 31 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு கடத்தி செல்லப்பட்டுள்ளார். இவர் கடந்த 22ஆம் தேதி தனது காதலியை சந்திப்பதற்காக காதலியின் வீட்டுக்கு சென்றிருந்த போதே காணாமல் போயுள்ளார். இளைஞர் காணாமல் போன சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான சிகிதி என்ற சுஜித் பெர்னாண்டோவை 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 பிணைகளில் விடுவிக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபரை அவரது சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்ததன் பின்னர் பிணை வழங்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை நாடளாவிய ரீதியில் தேடுவதில் அரசாங்க அதிகாரிகள் நேரத்தையும் உழைப்பையும் செலவிட்டதாகவும் அவர் சட்டத்தை மதிக்கும் நபராக இருந்தால் அவர் போலீசார் முன் வந்திருக்க வேண்டும் என்றும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் அடுத்த சில நாட்களில் மழை நிலைமையில் அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.